Shanmugam bharani சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சண்முகம் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக வந்து நடத்தி வைக்கணும்னு. வீட்டில் வந்து யாரும் இல்லாத சந்தர்ப்பத்தில் எப்படி இருந்தாலும் அத்தையை வந்து நான் கூப்பிட்டு வந்துடுறேன், எசக்கியும் பின்னாடி கொல்லை பக்கத்தில் தான் இருக்கா அப்படின்னு சொல்லி பரணிக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க வீரலட்சுமி. வீரலட்சுமி மட்டும் கொல்லைக்கு போகிறப்ப அத்தை எசக்கி எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக வந்து அவங்கள வந்து பார்க்குறாங்க. சண்முகத்துக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும், அண்ணன்லாம் இங்கே வராது, அண்ணன் இங்கே வந்தால் கூட எப்படி சமாளிக்கணும்னு நல்லாவே தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம வீரலட்சுமி ஒரு பக்கம் முத்துப்பாண்டி, சவுந்தரபாண்டி, அதுக்கப்புறம் அவங்க அக்கா பாண்டியம்மா எல்லாரும் வந்து தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்கப்ப அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வந்துட்டாடா உன் பொண்டாட்டி சண்முகத்துக்கிட்ட. இருந்தாலும் உன் பொண்டாட்டி எங்கேயாவது பார்த்தேன்? ஆமாம் அத்தை, என் அம்மாவை பார்த்து ரொம்ப நேரம் ஆச்சு, என் கிச்சனில் எங்கேயாவது இருப்பாடா அப்படின்னு சொல்லும்போது கிச்சனில் தேடி பார்க்குறாங்க. வேற எங்கேயாவது இருப்பாடான்னு சொல்லும்போது வீடு ஃபுல்லாக தேடி பார்க்குறாங்க. அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி, அப்பா எங்கேயுமே காணோம், ஒருவேளை ஹோட்டலில் எங்கேயாவது சாப்பிட போயிருப்பாளோ, இந்த பிரச்சனையை வந்து மனசில் நினச்சிக்கிட்டு பாக்கியம் ஹோட்டலில் அவள் 10 பைசா வந்து செலவு பண்ணா கூட அச்சோ 10 பைசாவான்னு சொல்லி யோசிக்கக்கூடிய கேரக்டர். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் வைகுண்டத்தோட மோசமான குணம் இருக்குது பாக்கியத்துக்கிட்டு. ஒரு பைசா கூட அவள்கிட்டருந்து யாரும் வாங்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் எப்படி பாசிபிள், எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம சௌந்தர பாண்டி. என்ன பண்ணுனே தெரியாமல் வந்து பாட்டமாக இருக்காங்க. அப்பா எனக்கு என்னமோ வந்து திருப்பி திருப்பி அந்த வீட்டுக்கு தான் போயிருக்கான்னு நினைக்கிறேன். அது எப்படி இல்லை, நீ ஒரு வார்த்தை சொன்னால் மட்டும் இவனோட பொண்டாட்டியும் உன் பொண்டாட்டியும் வீட்டை விட்டு போகிறேங்கிறாங்க. ஆனால் சண்முகம் வந்து எவ்வளோ அசிங்கப்படுத்தினாலும் திருப்பி திருப்பி பந்து போல் அங்கே போய்கிட்டே இருக்காங்களே, என்னடா சங்கதி, நான் எப்பயாவது ஏதாவது சொல்ல மாட்டேனான்னு பார்க்குறாங்க. அங்கே என்ன சொன்னாலும் அது அவங்க வீடுன்னு நினைக்கிறாங்க. கரெக்டாக சொன்னடா அப்படின்னு சொல்லி பாண்டியம்மா எல்லோரும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. என் பொண்டாட்டியும் அம்மாவையும் தர தர நீங்கள் இழுத்துட்டு வந்துடுறேன்ப்பா, இல்லாட்டி மிகப்பெரிய பிரச்சனையாயிட போகுது. அந்த வீட்டில் என்ன திருப்பியும் வந்து ஒட்டு போட பார்க்குறாளா நம்ம குடும்பத்தையும் அவங்க குடும்பத்தையும், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லாத அளவு நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல முத்துப்பாண்டி. அப்படியே வீட்டுக்கு வந்து மாதம் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏய் அக்கா எதுவும் சொல்லி கொடுத்தாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க எசக்கி. அதெல்லாம் வந்து பரணி எல்லாம் சொல்லி கொடுத்தாச்சு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ இல்லாத ஒரே குறைதாங்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் என்ன பண்ணும் ஏது பண்ணுன்னு தெரியாமல் தடுமாட்டத்தோடு இருக்கிறப்ப முத்துப்பாண்டி வந்து வேக வேகமாக வராங்க. வந்தோன்னே என் பொண்டாட்டி எங்கெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னடா விருந்து சாப்பாடு சாப்பிட்டு போகலான்னு வந்தியோ, இங்கே பிச்சை எடுக்காத, வேற வீட்டில் போய் ஏற்றுறா, அதுதான் வந்து உனக்கு கரெக்டாக இருக்கும். ஒன்றும் இல்லாத அனாதை பயலே, உன் வீட்டில் வந்து நான் ஓசி சோறை சாப்பிட வந்தோம் நினச்சியோ, என் வீட்டுக்கு வந்து பாடுறா, நீ இத்தனை பேருக்கு சமைச்சிக்கிட்டு இருக்க, நாங்கள் ஒரு நாளைக்கு அத்தனை வகை சாப்பாடு வந்து சமைக்கிறோம், அப்படி இருக்கும்போது இங்கே என்ன இதுக்கு வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எசக்கியும் என்னோட பொண்டாட்டியும் எங்கள் அம்மாவையும் கூட்டிகிட்டு போகலான்னு வந்திருக்க. உன் வீட்டு சைட்லேருந்து யாருமே வரக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லிட்டோம். காலையில் வந்தப்பயே துரத்தி விட்டாச்சு. உன் அம்மாவுக்கும் உன் பொண்டாட்டிக்கும் இங்கே தான் வரணும்னு ஆசையா? வேற எங்கேயாவது போயிருக்க மாட்டாங்களா? அப்பனுக்கும் பிள்ளைக்கும் என்னடா எங்கள் குடும்பத்தையும் வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஐயையோ இவங்க வேற வந்துட்டாங்களே, இப்போ என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் தடுமாற்றத்தோடு இருக்காங்க. நம்ம பரணிக்கு வந்து வேக வேகமாக கொல்ல போகிறதுக்கு போகிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேயே ஒளிஞ்சிக்கங்க வீரலட்சுமிகிட்டையும் சொல்லிடுறாங்க. முத்துப்பாண்டி வந்து வீடு ஃபுல்லாக சோதனை போட்டு பார்த்தாலும் பார்ப்பான், அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கங்கன்னு அவங்க 3 பேர்கிட்ட சொல்லிட்டு செல்லக்கனிக்கிட்ட எசுக்கிட்டையும் அவங்க அம்மாட்டையும் சொல்லிட்டு வேகமாக வெளில வராங்க. என்னடா பிரச்சனை? இங்கே உன் தங்கச்சி இருந்தான்னு வச்சுக்க, ஏய் அவளை ஓம் பொண்டாட்டின்னு சொல்கிறா. சரி என் பொண்டாட்டி எங்கள் அம்மாவும் இருந்தா உன்னை செருப்பால் அடிப்பேன் பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து பேசுகிறாங்க. சரிடா இங்கே இல்லைன்னு வச்சுக்கியேன் உன்னை செருப்பால் அடிப்பேன் பரவாயில்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா வேணும்? இங்கே தான் இல்லைன்னு சொல்கிறேன்ல, அப்போ நான் கன்ஃபார்மாக இங்கே தான் இருப்பாங்க. எனக்கு தெரியாத அவங்க பாசத்தை பற்றி நான் வேக வேகமாக போய் சோதனை போட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து கொல்லப்புறத்தில் போகிறாங்க. இங்கே ஒரு பொண்ணு பெரிய மனுஷியாக இருக்கா, உனக்கு என்னடா இங்கே வேலை அப்படின்னு சொல்லி கடுப்பில் வந்து கேட்குறாங்க. வீடு ஃபுல்லாக சோதனை போட்டு பார்த்துட்டாங்க. எங்கேயும் இருக்கிற மாதிரி தெரில. ஏன்னா அந்த குடிசைக்குள்ளே தான் வந்து எல்லாரும் வந்து ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அங்கெல்லாம் சோதனை போட்டெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மட்டும் வெளில வந்துட்டாங்க. இங்கே தான் இருக்க வேண்டியது, எங்கேயோ ஒளிய வச்சுட்டல, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு நம்ம முத்துப்பாண்டி வந்து சவால் விடுற மாதிரி பேசுகிறாங்க. ஒரு பக்கம் வெங்கடேசம் ரத்னாவும் சிரிச்சு சிரிச்சு பேசிகிட்டு இருக்கிறத வந்து பார்த்தோன்னா கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல முத்துப்பாண்டி. ஆனால் இவனை முதல்ல அடித்து துரத்தி வெளில விடுனே, இவன் பார்த்தாலே எனக்கு கடுப்பாக வருது. டேய் அங்கே இல்லைடா உனக்கு வேலை, உன்னை செருப்பால் தானே அடிக்க சொன்னேன்னு சொல்லி செருப்பு எடுத்து கையில் வச்சுக்கிட்டாங்க. ஒரு பக்கம் முத்துப்பாண்டியை தர தரன்னு இழுத்து ரோட்டில் விட்டாங்க. உன்னை செருப்பால் அடிக்க எனக்கு ஒரு நொடி போதாது, இருந்தாலும் தேவையில்லாம பிரச்சனை வேணான்னு தான் பார்க்குறேன். இன்னொரு வாட்டி அம்மாவை காணும் பொண்டாட்டியை காணும்னு சொல்லி இந்த பக்கம் வந்த கண்டிப்பாக உன்னை செருப்பால் அடித்து செருப்பு மாலை போட்டுருவேன்டா அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க. நம்ம சண்முகம் வீட்டுக்கு வேக வேகமாக வராங்க. நல்ல வேலை நம்ம வந்து தப்பிச்சிட்டோம், இனிமேட் நம்ம கிளம்ப வேண்டியதான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எசக்கியும் அவங்க மாமியார் பாக்கியமும் அங்கேருந்து கிளம்புறாங்க. வீட்டுக்கு வேகமாக வந்துடுறாங்க நம்ம முத்துப்பாண்டி பைக்கில். அப்பா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, என்னடா என்ன ஆச்சு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அங்கே இல்லவே இல்லை. என்னது அங்கே இல்லையா? இவன் சோதனை போடும்போது தப்பாக சோதனை போட்டிருப்பான். போலீஸ்காரனுக்கு எப்படி சோதனை போடணும்னு சொல்லி தரீங்களா? நான் தெளிவாக தான் பார்த்தேன். அப்போ நான் ஹோட்டலுக்கு போக வாய்ப்பு இல்லை, கோயிலுக்கு போக வாய்ப்பு இல்லை, எங்கே போயிருப்பாங்க? அதை அவங்கள்ட்ட வந்தால் தான் கேட்கணும். அப்பா வெங்கடேசை பார்த்தேன், ரத்னாவும் சிரிச்சிச்சு பேசிகிட்டு இருந்தாங்க. இது என்னால் காது கொடுத்து கூட கேட்க முடியல, எனக்கு ரொம்ப கடுப்பாயிடுச்சு.
அவங்கள பற்றி ஏன்டா நீ பேசிக்கிட்டு இருக்க? உனக்கு அவங்களுக்கு தான் சம்மந்தம் இல்லைல்ல, உனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா என்ன, ரத்னாவை நான் கல்யாணம் பண்ண போகிறதில்ல. ஆனால் அதே சம்பவத்தில் அவள் வேற யாரு கூடயும் வாழ்கிறத என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது. அவளை நான் ஏதாவது ஒன்று அனுப்பிச்சி வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். குறிப்பாக அவங்க ரெண்டு பேரும் சிரித்து பேசுறலாம் என்னால் மனசார கூட கேட்க முடியலன்னு சொல்லும்போது எஸ்ஐயை வந்து அடிக்கலான்னு போகிறாங்க. இருந்தாலும் பாக்கியம் வந்து பிடிச்சிடுறாங்க எஸ்ஐக்கு கையை. என்னெல்லாம் பேசிகிட்டு இருக்க, தப்பு தப்பா நீ செய்கிறது நடந்துக்கிறது எதுவுமே வந்து பிடித்தம் இல்லை, கொஞ்சம் பார்த்து பேசு, எங்களை கோவப்பட வச்சிடாத, அப்புறம் நீ தாங்க மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கேஷுவலாக போகிறாங்க. வைகுண்டம் கேட்குறாங்க, சமையல் ஆயிடுச்சாமா அப்படின்னு சொல்லும்போது இன்னும் உருளைக்கிழங்கு பொரியல் மட்டும்தான், அது ரெடி ஆகிடும், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சண்முகத்துக்கும் வந்து சந்தேகமாக இருக்குது, ஒருவேளை பாக்கியமோ எசக்கியும் வீட்டுக்கு வந்துட்டு போயிருப்பாங்களோ, நம்ம என்னதான் வந்து துரத்தி விட்டாலும் இந்த வீட்டுக்கான பாசம் இருக்கத்தானே செய்யுங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட அருமையாக மாசம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.